என் செல்ல குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து இந்த வராகி உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னுடைய பாதத்தை தொட்டு நீ வணங்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்பது உறுதியான விஷயம். அதிலும் குறிப்பாக இன்று என் பாதத்தை தொட்டால் நாளை வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் வீட்டில் நல்லது நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை உணர்ந்து நீ என் பாதத்தை தொட்டு வந்திருக்கின்றாய். நமக்கு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எண்ணவில்லை. நிம்மதியான ஒரு விஷயம் நடந்தால் போதும் என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, தாயானவளினுடைய பாதத்தை தொடும் பொழுது நம்பிக்கை பிறக்கும், தைரியம் பிறக்கும், நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் பிறக்கும். அதனால் தானே இந்த தாயானவளின் பாதத்தை நீ இன்று தொட்டிருக்கின்றாய். அப்படியானால் நாளை நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? அதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய கோபத்தை தூண்டி உன்னை பேச வைத்து உன்னை குற்றவாளியாக நினைப்பவர்களுக்கு மத்தியில், இது போன்றவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய மௌனத்தை பரிசாக ஒரு முறை கொடுத்துப்பார். நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, நாம் பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் பார்த்து விட்டோம். இன்றைய சோர்வுகள் தூக்கத்தில் கலந்து விட வேண்டும். நாளைய சூரியன் உனக்காக புதிய ஒளியை கொண்டு வரும். அதனால் இன்றிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கவலைகளையும் உன்னுடைய தூக்கத்தோடு நீ கலந்து விட்டுவிடு. அத்தோடு எல்லாம் மறந்து போகட்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நல்லதாக நடக்கும். நாளைய விடியல் நமக்கான அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் கடந்து நீ வாழ வேண்டிய நிலை உனக்கு வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக தெய்வத்தின் துணை உனக்கிருக்கிறது என்றுதானே அர்த்தம். இனி யாரையும் தொந்தரவு செய்யக்கூடிய எண்ணம் உனக்கு கிடையாது. என்ன இது, நம்மை தொந்தரவு செய்கிறார்களே என்று நினைக்கின்ற அளவிற்கு யாரோடும் நீ பழகவும் கூடாது. எப்பொழுதும் யாரையும் பாதிக்காத ஒரு தனிமைதான் நல்லது என்று நீ உணரத் தொடங்கிவிட்டாய். அதுபோல யாரையும் காயப்படுத்தாத மௌனம்தான் சிறந்தது என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய்.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக யோசிக்க தொடங்கிய பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் ஒரு சேர உன் முன்னால் நடக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் என்ன நடந்தாலும் இவை எல்லாமுமே உனக்கு சாதகமாக மாறும். ஒரு தூய்மையான அன்பு ஒருவரை நல்லபடியாக வாழ வைக்கும். ஒரு உண்மையான அன்பு ஒருவரை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷம் என்ற ஒன்று நிச்சயமாக கிடைத்து விட்டால் போதும். இனி எல்லாவற்றையும் கடந்து நீ சந்தோஷமான இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைத்து விட்டது. எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து நீ வாழ வேண்டிய ஒரு சந்தோஷங்களை உணர்ந்து இனி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அம்மா சொன்னது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கே உனக்கான அதிசயங்களை கொடுக்க நேரும். நீ எதையும் விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையையும் நீ விட்டு விடாதே. வரக்கூடிய நேரங்களில் வாழ வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை எவ்வளவு குறுகியது என்று பார்க்கிறாய் அல்லவா? இந்த மனிதர்களினுடைய வாழ்க்கையை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறதல்லவா? இவ்வளவு எளிதாக முடிந்து விட்டதே, இத்தனை சீக்கிரமாக முடிந்து விட்டதே என்று நாம் நினைத்து மனதளவில் வேதனைப்படுகின்றோம். அடுத்தவர்களுக்கு இந்த சூழ்நிலை என்று வேதனைப்படுகின்ற நாம் நமக்கு எப்பொழுது என்ற சிந்தனையை கொண்டோமானால் நிம்மதி இல்லாமல் போய்விடும். அதனால் இருக்கின்ற நேரத்தை சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். எந்த நொடிப்பொழுதையும் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்திலும் போட்டியிடாமல் தோல்வியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. என் குழந்தையே, நீ போட்டி போட்டு முயற்சி செய்து அந்த வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. அந்த தோல்வி கூட உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்கும் பொழுது நீ செய்த மிகப்பெரிய சாதனையாக அது இருக்கும்.
என் பிள்ளையே, இதனால்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக உணர வேண்டும். எல்லா உண்மைகளையும் நாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கும், ஏதுவாக இருக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாமும் சரியாக நடக்கும் அல்லவா? நல்ல மாற்றங்களும் உன்னை தொடரும் அல்லவா? எதையுமே யோசித்து இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் இழந்துவிடக்கூடாது. நல்லதொரு மாற்றத்தை நாம் எப்பொழுதும் நமக்கே நமக்கென பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்னாலும் என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் நாம் வெட்கப்படக்கூடாத விஷயங்கள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த 4 விஷயங்கள். இதற்காகவெல்லாம் வெட்கப்படக்கூடாது. எதனால் அம்மா இதை சொல்கிறேன் என்பது நான் சொல்லி முடிக்கும் நேரம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். பழைய உடையை உடுத்துவதற்காக ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. மற்றவர்களுக்கு முன்னிலையில் சென்று நிற்கும் பொழுது நம்முடைய உடையை பார்த்து இவர்கள் நம்மை ஏளனமாக பார்ப்பார்களோ என்று ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. நம்முடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறுதான் நாம் இருக்க முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக எளிமையான ஒரு வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒருபோதும் வெட்கப்படக்கூடாது. ஏழை நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று வெட்கப்படக்கூடாது. ஏழை நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் உனக்கு மிகப்பெரிய பலம் என்பதனை மறக்கக்கூடாது. ஒருவேளை உன்னிடத்தில் வசதி வாய்ப்புகள் இருந்தால் அவர்களை நீ அவர்களோடு சேர்ந்து நல்வழிக்கு கொண்டு வந்து விடலாம். அவர்களினுடைய சூழ்நிலையையும் நீ மாற்றி விடலாம். அதுபோல இன்னொன்று, வாழ்க்கையில் முக்கியமாக நீ வெட்கப்படக்கூடாத விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் உன்னுடைய வயதான அப்பா அம்மா, இவர்களை பார்த்து ஒருபொழுதும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எண்ணிவிடக்கூடாது. என் குழந்தையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள்ளும் பொழுது இது போன்ற சில விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியான தெளிவினை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் இங்கு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
எதையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ முதலில் உணர்ந்துவிட பழகு. அத்தனைக்கும் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? எல்லா சூழ்நிலைகளுக்கும் என் பிள்ளை சரியானதொரு அதிசயத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையும் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னோடு உனக்கு எதை கொடுத்தாலும் அதை எல்லாமும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் என் குழந்தை வாழ்க்கையை மட்டும் தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்துவிட துணியாதே. உனக்கென நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் இனி என்ன நடந்தாலும் அதை எல்லாமும் நான் உனக்காக சரியாக செய்து கொடுக்கும் வரை நீ சற்று பொறுமையாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய பொறுமை உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொடுக்கும். உன்னுடைய பொறுமை இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனையையும் உன் கைகளில் கொண்டு வந்து தரும். என் பிள்ளையே, பெரிதாக எதையும் நம்பிவிடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையே, நல்லபடியான விஷயங்களை செய்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கும். தீமைகளை செய்கின்றவர்களுக்கு என்றும் தீமைதான் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் என்றென்றும் எப்பொழுதும் நல்ல விஷயங்களை நீ மற்றவர்களுக்கு செய்து அதிலிருந்து நன்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு கிடைத்திட்ட இந்த மகிழ்ச்சியை எல்லாம் நீ உணரக்கூடிய நேரம், இந்த தருணத்தை நீ சரியாக உணர வேண்டிய வாழ்க்கையின் கட்டாயம் உனக்கு இருக்கிறதல்லவா? இனிமேலும் எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. எதற்கும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை சுற்றி நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் கொடுக்கத்தான் வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை எல்லாம் நீ சரியாக தெளிவில் கொள்ளும் பொழுதுதான் உனக்கு பல உண்மைகள் என்னவென்று புரிய வரும் அல்லவா?
சில உண்மைகளை எல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கை பல கஷ்டங்களை கொடுத்துதான் தெரிய வைக்கிறது. அதுபோலத்தான் இந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு தெரியப்படுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா நிலையையும் நீ எதிர்பார்க்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என்றாவது இதனை நீ உணர்ந்து ரசித்திருக்கிறாயா? அம்மாவின் அன்பை ரசித்திருக்கிறாயா? எத்தனை ஆழமான அன்பு உன் தாயானவள் என்னுடைய அன்பு என்று நீ ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நான் மேலும் மேலும் உனக்கு எப்பொழுதும் பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது இதனை என் குழந்தை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும். சரியான மாற்றங்களுக்குள் இதனை என்னவென்று நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். என்றும் உனக்காக இந்த தாயினுடைய அரவணைப்பு கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்கின்ற மனநிலையோடு வந்துவிட்டால் அதுவே உன்னை வழிநடத்தும். என் குழந்தையே, எப்பொழுதும் ஒரு நாள் உன் வாழ்க்கை நீ நினைப்பதை விட நிச்சயமாக நல்ல நிலைக்கு மாறும். அந்த நாளில் இப்பொழுது உன்னை ஒதுக்குகின்றவர்கள் எல்லோருமே தானாக உன்னை தேடி வருவார்கள். தானாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன வேண்டும் என்று நீ விரும்பி நிற்கிறாயோ அது எல்லாவற்றையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. இந்த இரவோடு உன் கஷ்டங்கள் களைந்து போகட்டும். நாளைய தமிழ் மாதம் ஆனி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதும் உன் வீட்டில் நீ ஆசைப்பட்ட நல்லதும் நடந்தே தீரட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.